அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும் பொதுமக்களுக்கும் உலகளாவிய தை தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு கலந்த வணக்கம், நன்றி. நம்ம இன்னைக்கு குடும்ப நாசயோகம், குடும்ப நாசயோகம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு காணொளி பார்க்க போகிறோம். இந்த குடும்ப நாச யோகம் அப்படின்னு இந்த யோகத்தை பற்றி சொன்னவர் பழம்பெரும் ஜோதிடர் மதுரை பி எஸ் ஐயர் அவர்கள். அவர் தான் இந்த யோகத்தை பற்றி சொல்லியிருக்கார். ஜோதிட மாமேதை, ஜோதிடத்திற்காக அளப்பரிய பணியாற்றியவர். அவருக்கு இந்த காணொலியை நான் சமர்ப்பணம் செய்கின்றேன். அற்புதமான வித்தகர், ஜோதிட வளர்ச்சிக்கு பேருதவியாக இருந்தவர். ஜோதிடத்தில் நீண்ட நாள் பயணிப்பவர்கள் அனைவரும் திரு பி எஸ் ஐயர் அவர்களை அனைவரும் அறிவார்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த குடும்ப நாச யோகத்தில் ஒரு மூணு விதிகள் சொல்கிறார். குருவையும் சனியும் வைத்து தான் சொல்கிறார். அதாவது முதல் விதி என்ன சொல்கிறாருன்னா, குரு பகவான் கன்னியில் நின்று, முதல் விதி நன்றாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். கன்னியில் குரு குரு இருந்து சனி கடகத்திலிருந்து பார்த்தாலும் மீனத்தில் இருந்து அந்த குருவை பார்த்தாலும் இந்த குடும்ப நாசயோகம் ஏற்படுகின்றது அப்படிங்கிறார். ரெண்டாவதாக ஒரு விதி சொல்கிறார். அதாவது மீனத்தில் குரு இருந்து கன்னியில் மகரத்தில் சனி இருந்து பார்த்தால் இந்த அவயோகம் ஏற்படுகிறது அப்படின்னு ரெண்டாவது விதியை சொல்கிறார். மூணாவது விதி என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, குருவும் சனியும் கிரக யுத்தத்தில், அதாவது கிரக யுத்தம் நடக்கின்ற அந்த பாவகத்தில் நின்று செயல்பட்டால் இந்த குடும்ப நாச அவயோகம் ஏற்படுகிறது அப்படிங்கிறார். குடும்பம்னா அதாவது கணவன் மனைவி இருவரிடையே நிம்மதி இல்லாமல் போவது, தாம்பத்தியம் பாதிப்பது, ஒற்றுமை இல்லாமல் பிரிந்து செல்வது, இப்படி அந்த குடும்பத்தை சீர்குலைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இதை ஆராய்வு, அதாவது என்னென்னா, இந்த யோகம் வந்து கணவன் மனைவியிடையே ஒருவரை ஒருவர் நம்பிக்கை இல்லாமல் போய்விடுகிறார்கள், மனதளவில் அவர்களுக்கு ஒற்றுமையாக இல்லை. எனவே இந்த யோகத்தை பற்றி ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியுள்ளது, பரிசீலிக்க வேண்டியுள்ளது என்று எழுதுகிறார். அப்படி என்ன இருக்குது? ஏன் குருவும் சனியும் பார்த்துக்கிட்டால் இது மாதிரி அமைப்பில் இருந்தால், இந்த மூன்று அமைப்புகள் இருந்தால் அந்த குடும்ப வாழ்க்கை சீர்குலைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு ஒம்பது பத்து தர்மகர்மாதி கிரகங்கள். அந்த ஒம்பது பத்து தர்மகர்மாதிபதிகள் இது மாதிரி தொடர்பு கொண்டால் காரகோபாவனாஸ்தி என்ற நிலையிலிருந்து இதை பரிசீலிக்க வேண்டியுள்ளது. காரகோபாவனாசி ஆகிவிடுகிறது.
காலபுருஷனுக்கு அயனஸ்தானம் மீனம் பன்னிரெண்டாம் இடம். அந்த வீட்டதிபதி குரு. அவர் சனியால் பாதிக்கப்பட்டால் மந்தன் பார்த்த இடம் பால். அதனால் அயன சுகம் கெடுக்கிறது. அயன சுகம் கெடும்போது குடும்பத்தில் தாம்பத்தியம், கணவன் மனைவியுடைய ஒற்றுமை கெடுகிறது. அதனால் அவர்கள் சண்டையிட்டு கொண்டே இருக்கிறார்கள் அல்லது சிலர் பிரிந்து செல்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். விதியை மீண்டும் ஒரு தடவை சொல்லிடுறது. கன்னியில் குரு இருந்து கடகத்திலிருந்து சனி பார்த்தால், மீனத்தில் குரு இருந்து சனி மகரத்தில் கன்னியில் இருந்து பார்த்தால், இது ஒன்று. அடுத்து அப்படியே அந்த கா மேசம் மேசம் கன்னி மகரம் மீனம் இந்த நாலு ராசியில் கிரக யுத்தத்தோடு கிரக யுத்தம் நடத்துகின்ற கிரகங்களோடு சேர்ந்திருந்தால் குருவும் சனியும் இந்த அவயோகம் ஏற்படுத்துங்கிறார். பொதுவாக முதல்ல சொன்ன அந்த கடகத்திலிருந்து சனி பார்ப்பது, கன்னி மகரத்திலிருந்து மீனத்தில் உள்ள குருவை சனி பார்ப்பது, இந்த இரண்டு விதிகளும் ஓரளவுக்கு பிரச்சனை கொடுக்கின்றது. ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு அடைவதில்லை என்று என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்திருக்கிறேன். அவ்வளோவா பெருசாக பாதிப்பு கொடுக்கல. ஆனால் இந்த மூன்றாவதாக சொல்கிறார் பார்த்தீங்களா, மேசம் கன்னி மகரம் மீனம் இந்த நான்கு வீடுகளில் கிரகயுத்த கிரகங்களோடு கிரகயுத்தம் நடத்தும் கிரகங்களோடு குரு சனி சேர்ந்திருந்தால் இந்த பாதிப்பு மிக மிக கடுமையாக பாதிக்கிறது. அவர்கள் வாழ்க்கையில் கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ்வதில்லை. ஒருவருக்கொருவர் நம்பிக்கையின்மை வந்து விடுகிறது. நிறைய பேர் பிரிந்து சென்று விடுகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையை, இல்வாழ்க்கையை, அயன சுகத்தை, தாம்பத்தியத்தை முழுமையாக அனுபவிப்பதில்லை. அந்த அமைப்பு பெற்றவர்கள். மூன்றாவது விதி நூற்றுக்கு நூறு பொருந்தி வருகிறது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரக யுத்தம்னா என்னன்னு சொல்லிடுவோம். அதாவது செவ்வாயிடம் தோற்ற கிரகங்கள், கிரக யுத்தத்தில் ஈடுபட்ட கிரகங்கள். இந்த செவ்வாய் சனி சேர்க்கை என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் வந்து கோபப்படுத்துதல், அவசரப்படுத்துதல், விரைவுபடுத்துதல். கர்மா சனி வந்து தன்னுடைய காரியம், அந்த காரியத்தில் தான் வேகமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு அவசரப்படுத்துது. அந்த செவ்வாய் சனி முதலிரவில் தகராறை உருவாக்குறது, கணவன் மனைவியுடைய கசப்பை உயர்க்கிறது. இந்த செவ்வாய் சனி இந்த குரு அந்த கிரக யுத்தத்தில் ஈடுபடும் போது அந்த ஆண் தன் மனைவியிடம் தன் விருப்பத்தை வலுக்கட்டாயமாக எதிர்பார்க்கிறார். அப்போது அவர்களுக்குள் பிரச்சனை ஏற்பட்டு விடுகிறது. அதனால் இப்போ அந்த கிரக யுத்தத்தில் ஈடுபட்ட கிரகங்களோடு குரு சனி சேர்ந்திருந்தால் என்ன மாதிரி ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகருக்கு உடல் நலக்குறைவு ஏற்படுகிறது. ஒன்று, கடன் பிரச்சனை, பணத்தட்டுப்பாடு, கடுமையான உழைப்பாளியாக இருக்கார், உழைச்சிட்டு வந்தால் நிம்மதியான தூக்கம் இல்லை, ஒரே டென்ஷன். அடுத்து அப்படி மனைவியோட உடல்நிலைகள் அந்த குரு சனி சேர்க்கை பெற்றவர்களுக்கு, மூன்றாவது விதிக்கு உட்பட்டவர்களுக்கு கண மனைவியோட தேகம் உடல் பலம் சரியாக ஒத்துழைப்பதாக அமைவதில்லை. அடுத்து அப்படி பணி தொடர்பாக கணவன் மனைவி பிரிவினை ஏற்பட்டு விடுகிறது. நீண்ட நாள் கழித்து வந்து அவர்கள் வந்து சந்தோஷமாக மகிழ்வாக அயன சுகத்தை மேற்கொள்ளும் போது இந்த பிரச்சனை தலை தூக்கி விடுகிறது. அடுத்து அப்படி உடல் எடை அதிகரிப்பதை நான் பார்க்கிறேன். நிறைய பேர்த்துக்கு இந்த அமைப்புள்ளவங்களுக்கு உடல் எடை அதிகரிக்கிறது. அடுத்து அப்படி தவறான பழக்க வழக்கங்களினால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒத்து போவதில்லை. இது மாதிரி இந்த நான் சொன்ன விதிகள்லாம் அந்த மூன்றாவது விதிக்கு பொருந்தி வருது. அதாவது குருவும் சனியும் கிரக யுத்தத்தில் ஈடுபட்ட கிரகங்களோடு மேசம், கன்னி, மகரம், மீனத்தில் இருந்தால் இந்த அமைப்பு ஒத்து வருது. அதனால் அந்த குடும்பம் நாசமாகி விடுகிறது, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போய்விடுகிறது. அதாவது இந்த அமைப்பு பெற்ற ஆண் தன்னுடைய மனைவி தன்னுடைய விருப்பத்துக்கு ஏற்றாற்போல் இணங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார், தன்னுடைய சபலத்துக்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அவ்வாறு நடக்காத பட்சத்தில் மனைவி மீது தன்னுடைய கோபத்தை அரங்கேற்றுகிறார். கோபத்தை அரங்கேற்றும் போது அந்த மனைவிக்கும் ஒரு பொறுமையும் எல்லை தாண்டி அகம் கொள்கிறாள், அகம்பாவம் கொள்கிறாள். அந்த அகம்பாவம் இந்த கோபம் இரண்டும் முரண்பாடாக மோதிக்கொள்கிறது. கொள்ளும் போது ஒரு எல்லையை தாண்டி போனால் பிரிவினை ஏற்படுகிறது. இந்த மாதிரி செவ்வாய் கிரக யுத்தத்தில் ஈடுபட்டு குரு சனி சேர்க்கையில் அவர்கள் வாழ்க்கை நிம்மதியாக வாழ்வதில்லை. ஆனால் இந்த அமைப்பு பெற்றவருடைய தம்பிகள் நன்றாக வாழ்கிறார்கள். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கிரக யுத்தம் நடத்துகின்ற கிரகம் செவ்வாய், அதோட மோதி இந்த ஜாதகன் குரு என்கிற ஜீவனும் சனி என்கிற கர்மாவும் தோற்று போனால் அது சகோதரனுக்கு லாபமாகி விடுகிறது. இது போன்ற ஜாதக அமைப்புகளில் குடும்ப நாச யோகம் பெற்ற ஜாதகங்களில் ஜாதகன் தோற்று போகின்றான், சகோதரன் வெற்றி கொள்கிறான், அவனுக்கு வாழ்க்கை சிறப்பாக அமைந்து விடுகிறது. ஆனால் சகோ மூத்தவனுக்கோ அல்லது உடன் இந்த அமைப்புள்ள சகோதரனுக்கோ அந்த வாழ்க்கை சரியாக அமைவதில்லை. இதுதான் குடும்ப நாச யோகம் என்பதை உங்களுக்கு விளக்கி புரியும்படி கூறியிருக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் செய்க, சப்ஸ்கிரைப் செய்க. நன்றி, வணக்கம். மற்றொரு காணொலியில் பார்ப்போம்.